Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். சோமாஸ் செய்யலான் இருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 2-3 வருஷமே ஆயிடுச்சு சோமாஸ் செஞ்சு. அதான் செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுலையும் செய்யலாம், மைதா மாவுலையும் செய்யலாம். ஆனால் மைதா மாவில் செய்யும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக ஒரு இதுவாக கிடைக்கும். நான் மைதா மாவில் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முத முதல்ல என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சோமாஸ்க்கு நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் நம்ம எடுத்துக்கணும். நான் ஒரு கப் நிறைய மாவு எடுத்திருக்கேன். இப்போது 2 ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம், வெள்ளை ரவை. கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சினா எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ இல்லை டால்டாவோ நம்ம இஷ்டம்தாங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் நிறைய விட்டு கொஞ்சம் சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மேலே மொறு மொறுன்ட்டு வரும். இப்படியே கை வச்சிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். கரண்டி விட்டு நல்லா மாவை திரட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பதமாக பிசைஞ்சுக்கணும். சரிங்களா? பாருங்க, இந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். முதல்ல மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி தான் பிசைஞ்சு வைக்கணும். சப்பாத்தி மாதிரி இல்லை, கொஞ்சம் பூரி மாதிரி தான் டைட்டாக இருக்கணும். இப்போ ரவை போட்டிருக்கிறதால கொஞ்சம் ஊறும். ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருவோம். எண்ணெய் கொஞ்சம் மேலே லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுருவோம். சரிங்களா? ரவை போட்டிருக்கிறதால கொஞ்சம் நல்லா ஊறும். அப்போ தான் மொறு மொறுன்ட்டு உங்களுக்கு வரும். சரிங்களா? அதுக்குள்ளேயே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையே நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தாவே போதும், பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை. அதே வடைச்சட்டியில் எடுத்து வச்ச ஒரு கப் நிறைய தேங்காய் திருவலை எடுத்து எண்ணெய் பசை ஈரப்பசை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நிறைய நெய் விட்டு கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் போடும் போது சாப்பிடும் போது பல்லில் கடிப்படும் போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதனால முந்திரியும் திராட்சையும் அதை நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச பொட்டுக்கடலை, ஒரு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப் சர்க்கரையை போட்டு நல்லா மாவாக திருவி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 3 ஏலக்காவும் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா மையாக மாவாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை, சர்க்கரை, ஏலக்காய் அரைச்சாச்சு. இப்போ எடுத்து வச்ச தேங்காய் திருவல், முந்திரி, திராட்சை எல்லாம் நல்லா ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய அதிகமாக இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லைங்க, வேஸ்ட் ஆகாது. நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு.
பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். தேங்காய், முந்திரி, திராட்சை, பொட்டுக்கடலை, சர்க்கரை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. சரிங்களா? பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம் மொத்த மாவையும். இப்போது உருண்டை உருட்டியாச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஸ்டவ்வில் வடச்சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம எப்படி போட்டு எடுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு உருண்டையை பூரி மாதிரி தேய்ச்சிருக்கேன். ரொம்ப மெலிசாவும் இல்லை, ரொம்ப கனமாகவும் இல்லை. இப்போ தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்ச பூர்ணத்தை இதில் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க. கீழே சிந்தாத அளவுக்கு வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. பிரிஞ்சு கொட்டக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விரலில் தண்ணி தொட்டுக்கு அப்படியே இந்த பூரி சுற்றி தடவிடுங்க. தடவிட்டு இந்த பூரியை ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து ரெண்டு பூரியும் ஒன்றா ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இப்போ நம்ம டிசைன் பண்ணணும்னா அந்த மூலையில் பாருங்கள், இந்த மாவை இப்படியே மடித்து விட்டிங்கன்னா ஒரு டிசைன் வந்துடும். அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இன்னொன்று தேய்ச்சிருக்கேன். இதில் வச்சுக்கலாம். நல்லா சுற்றி எண்ணெய் தண்ணி தடவிக்கலாம். அப்படியே மடிச்சுக்கலாம். நல்லா ஓரமாக விட்டு மடிச்சுக்கலாம். நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இப்படியே மடிக்கணும். அது ஒரு டிசைன் மாதிரி வரும். நம்ம கத்தியில் கூட நீட் நீட்டாக ஒரு கோடு போட்டோம்னா அது ஒரு டிசைனாக வரும். இந்த மாதிரி பாருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 4 நாளாவது தேய்ச்சி வச்சுக்கணும். எண்ணெய் காய காய இது எண்ணெயில் போட்டோடனே கொஞ்சம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா கருகக்கூடாதுங்க. எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது. மிதமான சூட்டில் முதல்ல கொஞ்சம் காஞ்சிட்ட அப்புறம் மிதமான சூட்டில் போட்டு திருப்பி எடுக்கணும். உங்களுக்கு ஒரே மாதிரி ஷேப்பாக அழகாக வேணும்னா நீங்கள் டை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சோமஸ் டை கடைங்களில் நிறைய கிடைக்கிது, டிசைனாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். திருப்பிக்கலாம். இப்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ மொறு மொறுன்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த மாதிரி பக்குவத்தில் கரெக்டாக செஞ்சோம்னா சோமாஸ் யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஈஸியாக இருக்குது, ஈஸியாக தான் செய்யலாம். டை தான் வேணும்னே கிடையாது. நம்ம கையிலேயே அந்த டிசைன் கொண்டு வரலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொண்டு வரலாம். நம்ம இஷ்டந்தாங்க. டை வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னாலும் இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போது நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம். நல்லா இதுவாகிடுச்சு, எண்ணெய் அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சோமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செய்யலாம். நம்ம வந்து கசகசா ரவை வச்சு கூட செய்யலாம், எள்ளு போட்டு செய்யலாம். அவ்வளோ பூர்ணத்துக்குள்ளே நம்ம நிறைய விதமாக செய்யலாம். நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் என்னோடய ஸ்டைலில். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்த்துருப்பீங்க சோமாஸ் எப்படி செய்யறதுன்ட்டு. நம்ம இஷ்டம் தாங்க. உள்ள பூர்ணம் நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். தேங்காய் போட்டு செய்யலாம், போடாமையும் செய்யலாம். தேங்காய் போட்டு செஞ்சோம்னா நல்லா வறுத்து செய்யணும், அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.